பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோவில் என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ளே போகலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டேன். உன்னால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீ தான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவை பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாற்றணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமாக இருக்க நீதான் ஐயா பொறுப்பு. jothidam என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில சிம்மராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது இனி இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும். வணக்கம் என் அன்பான நேயர்களே, நீங்கள் காணொளியின் தலைப்பை பார்த்திருப்பீர்கள். அந்த தலைப்பை நான் ஏன் வைத்தேன் என்று நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். இந்த காணொளியை நீங்கள் மிகவும் கவனத்துடனும் சிந்தனையுடனும் புரிதலுடனும் பார்க்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஏனெனில் இந்த ஒரே ஒரு காணொளியிலேயே உங்களின் கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலம் ஆகிய மூன்றும் மறைந்திருக்கிறது. எனவே இந்த காணொளியை ஒரு சாதாரண காணொளியாக நீங்கள் கருத வேண்டாம். இது ஒரு தனித்துவமான ஆழமான கணிப்பு காணொளி. பொதுவாக இது போன்ற காணொளிகளை கொண்டு வருவதற்கு மிகுந்த ஆழ்ந்த சிந்தனையும் ஆராய்ச்சியும் தேவை. அதோடு இந்த கருத்துக்களை வெளிப்படுத்துவதற்கு மனமும் மிக ரொம்ப நல்ல நிலையில இருக்க வேண்டும். இந்த காணொளியை பார்த்த பிறகு உங்க வாழ்க்கையிலேயே ஒரு புது தெளிவு பிறக்கும். காணொளி சற்று நீளமாக இருக்கும். ஏனென்றால் இதுவரைக்கும் யாரும் சொல்லாத தகவல்களை நான் கொண்டு வந்துள்ளேன். என் அன்பானவர்களே, முதலில் ஒரு முக்கியமான தகவலை நான் சொல்லிவிடுகிறேன். மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து உங்களின் முந்தைய வாழ்க்கையை பற்றிய நீங்கள் அதிகமாக நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்குள் ஒரு பதற்றத்தின் சூழலில் இருக்கிறீர்கள். உங்கள் வாழ்க்கையை நிலைப்படுத்த வேண்டும் என்ற வெறி உங்களுக்குள் எரிந்து கொண்டிருக்கிறது. ஏதேனும் பெரிய காரியங்கள் செய்ய வேண்டும் என்ற உணர்வு உங்களிடம் இருக்கிறது. ஒரு விஷயத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். கடந்த ஆண்டுகளிலேயே நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலேயே சில தவறுகளை செய்தீர்கள். நீங்க செய்த முதல் தவறு என்னன்னா, குடும்பத்தின் பொறுப்புகளிலிருந்து கடமைகளிலிருந்து விலகி தனியாக வாழ உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது. ஆனால் அந்த வாய்ப்பை நீங்கள் நிராகரித்துவிட்டு உங்களை தவறாக பயன்படுத்திய அதே நபர்களிடம் மீண்டும் மும்முரமாக இருந்துவிட்டீர்கள். கடந்த ஆண்டுகளிலேயே திருமணம் செய்து ஒரு சரியான இலக்கை நோக்கி செல்ல உங்களுக்கு வாய்ப்பிருந்தது. ஆனால் நீங்கள் உங்களை தாமத்திய வாழ்க்கையிலேயே அல்லது ஒரு உறவில் ஈடுபட ஒரு தவறான தேர்வை செய்தீர்கள். மேலும் அது உங்கள் வாழ்க்கையை நரகமாக்கிவிட்டது. ஏனெனில் வாழ்க்கையில் ஏதாவது சாதிக்க இதுவே சரியான வாய்ப்பாக இருந்தது. ஆனால் நீங்கள் ஒரு உறவில் கட்டுப்பட்டு விட்டீர்கள். அதிலிருந்து உங்களால் இதுவரை நிம்மதியாக இருக்க முடியவில்லை. நீங்கள் இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கும் துயரம் அங்கிருந்துதான் தொடங்கியது. நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் உங்கள் பணத்தை நீங்களே சேமித்து வைத்துக் கொள்ள உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் நீங்கள் அதை செய்யவில்லை. அதன் பிறகு உங்கள் வாழ்க்கை தொடர்ந்து இதே வழியில தான் சென்று கொண்டிருக்கிறது. திருமண வாழ்க்கையில குழப்பங்கள் நீடித்தன. தொழிலில் அவ்வளவு பெரிய வளர்ச்சி இல்லை. குடும்ப பொறுப்புகள் உங்களை தொந்தரவு செய்தன. உங்கள் சுதந்திரமான வாழ்க்கையை எங்கோ நீங்கள் அழித்து விட்டீர்கள். நீங்கள் மற்றவர்களின் கட்டுப்பாட்டின் கீழ் இருக்க பழகி விட்டீர்கள். அந்த கோபம்தான் உங்கள் வாழ்க்கையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து வெளிவரத் தொடங்கியது. இப்போது நீங்கள் எதன் அடிப்படையில் கணக்கிடுகிறேன் என்று யோசிப்பீர்கள். அது ஒரு நல்ல விஷயம். நான் ராகு கிரகத்தை அடிப்படையாக வைத்து கணக்கிடுகிறேன். ராகு என்றால் உலகப்பற்று மற்றும் மாயையின் காரகன் என்று அனைவரும் நினைக்கிறார்கள். யாருடைய ஜாதகத்தில் ராகு நல்ல நிலையில் இருக்கிறாரோ அவர் பெரும் செல்வம் ஈட்டுவார். ராகு நல்ல நிலையில் இருந்தால் உலக அளவில் அவள் புகழ் பெறுவார். தொழில் அதிபர், பெரிய நில விற்பனையாளர் அல்லது மிகப்பெரிய வணிகர் ஆகிவிடுவார். இதுதான் அனைவரின் கருத்து. ஆனால் ராகுவின் உண்மை தன்மையில் யாரும் ஒருபோதும் கவனம் செலுத்துவதில்லை. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கடந்த ஆண்டுகளில் ஒரு உறவில் இருந்தபோது ராகு உங்களுக்குள் ஒரு ஆவலையும் இயக்கத்தையும் உருவாக்கினார். நான் அடங்கி இருக்கக்கூடாது, நான் சுதந்திர மனதுடன் வாழ வேண்டும், நான் யாருக்கும் அடங்கி இருக்க மாட்டேன், என்னிடம் தகுதி இருந்தால் உலகிற்கு நான் எதையாவது செய்ய முடியும் என்பதை காட்டுவேன். ஏனென்றால் நீங்கள் நிறைய காலமாக அடங்கி அடங்கி காலத்தை கடத்தி விட்டீர்கள். இங்கிருந்துதான் உங்க வாழ்க்கையில சண்டைகளும் இங்கிருந்துதான் உங்க வாழ்க்கையில வீழ்ச்சியும் தொடங்கியது. ராகு என்றால் என்ன? ராகுவின் அதிகாரம் ஒரு நிழல் கிரகமாகும், புரிந்து கொள்ளுங்கள். சூரியனையும் சந்திரனையும் கூட தன்னுள் அடக்கிக் கொள்ளும் ஒரு கிரகம். இது பூர்வ ஜென்மத்தின் முற்பிறவியின் காரகனும் ஆகும். எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில்தான் நீங்கள் வாழ்க்கையில் ஏதாவது செய்ய வேண்டும் என்ற ஆவல் உங்களுக்குள் எழுந்தது. இந்த ராகு உங்களுக்குள் ஒரு மாய வலையை உருவாக்க தொடங்கினார். உங்களுக்குள் தன்னம்பிக்கை அதிகரித்தது. கடந்த ஆண்டுகளில் நீங்கள் பலவிதமான உறவுகளில் ஈடுபட்டீர்கள். கெட்டவர்களுடன் தொடர்பு ஏற்பட்டது. வெளிநாடு அல்லது வெளிமாநிலம் சென்றீர்கள். உங்கள் ஊதியமும் அதிகரித்தது. ஆனால் உங்களுக்குள் கோபம், ஆத்திரம் மற்றும் நான் யாருடைய கீழும் இருக்கக்கூடாது என்ற எண்ணமும் தோன்றியது. ஒரு வகையிலேயே இந்த குணம் உங்களை சரியான வழியிலேயே இட்டு சென்றது. ஆனால் இந்த நேரத்திலேயே உறவுகளும் முறிந்துவிட்டன. ஒரு சரியான தொழிலும் கைவிட்டு போனது, வீடும் கைவிட்டு போனது, இடமும் கைவிட்டு போனது, உங்கள் உறவும் கைவிட்டு போனது. இப்போது நான் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல போகிறேன். கேது துயரத்தை கொடுத்து தர்மவானாக மாற்றுவார். ராகு உங்களின் தகுதிக்கு அதிகமாகவும் எல்லா வகையான சுகங்களையும் கஷ்டங்களையும், அதாவது நல்ல கர்மாவின் பலனாகவோ அல்லது கெட்ட கர்மாவின் பலனாகவோ கொடுத்து உங்கள் தர்மத்தை நோக்கி இட்டுச் செல்வார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஆரம்பத்திலும் இதுவே உங்கள் நிலைமையாக இருந்தது. பணம் வந்து கொண்டிருந்தது. நீங்கள் ஒரு உறவிலேயே இருந்தீர்கள். ஆனால் உங்களுக்கு மோசடி நடந்தது. பணத்தின் மதிப்பை பற்றி உங்களுக்கு தெரிந்தது. நீங்களே எப்படி சமாளிக்க வேண்டும் என்பது உங்களுக்குள் வந்தது. ஆனால் இதற்கு மத்தியில உங்களுக்கு ஏமாற்றம் ஏற்பட்டது. நீங்கள் கடன் பட்டீர்கள். குடும்பத்திலேயே சண்டைகள் ஏற்பட்டன. சிலர் உங்கள் பணத்தை அபகரித்து கொண்டனர். சிலர் தவறானவருடன் நீங்கள் பழக நேர்ந்தது. குழந்தைகளை பற்றிய சூழல்கள் மோசமடைந்தன. தந்தையிடமிருந்து தூரம் ஏற்பட்டது.
சகோதர சகோதரிகளை பற்றிய சூழல் மோசமடைந்தது. வாழ்க்கை துணையும் சண்டைகள் ஏற்படுத்தி கொண்டிருந்தனர். ஆனால் இப்பொழுது பாருங்கள், உங்க வாழ்க்கையில் மாற்றம் வர தொடங்கியுள்ளது. உங்களை விட்டு பிரிந்து செல்ல போகும் உறவு என்று நான் எழுதியுள்ளேன். அது தண்டனை அல்ல, அது ஒரு ஆசீர்வாதம். நீங்கள் இத்தனை நாட்களாக பிடித்து கொண்டிருந்த, உங்களை அழுத்தி கொண்டிருந்த சில மனிதர்கள், சில நினைவுகள் அல்லது பழைய பழக்கங்கள் விலகி போகின்றன. இந்த விடிவு உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய வாசலை திறக்கப் போகிறது. உங்களை உண்மையாக மதித்து நேசிப்பவர்கள் மட்டுமே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் உங்கள் வாழ்க்கைக்குள் வரப்போகிறார்கள். எனவே பயப்படாதீர்கள். இது ஒரு முடிவல்ல, இது உங்கள் புதிய ஆரம்பம். உங்களை விட்டு பிரிந்து செல்ல போகும் உறவு என்று நான் எழுதியுள்ளேன். அது தண்டனை அல்ல, அது ஒரு ஆசீர்வாதம். நீங்கள் இத்தனை நாட்களாக பிடித்து கொண்டிருந்த, உங்களை அழுத்து கொண்டிருந்த சில மனிதர்கள், சில நினைவுகள் அல்லது பழைய பழக்கங்கள் விலகி போகின்றன. இந்த விடிவு உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய வாசலை திறக்கப் போகிறது. உங்களை உண்மையாக மதித்து நேசிப்பவர்கள் மட்டுமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் உங்க வாழ்க்கைக்குள்ளே வரப்போகிறார்கள். எனவே பயப்படாதீர்கள். இது ஒரு முடிவல்ல, இது உங்கள் புதிய ஆரம்பம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கும் அமைப்பு எதுவென்றால் gurupeyarchi தான். குரு பகவான் பதினோரு வருடம் கழித்து மீண்டும் கடகராசியில உச்சமாக வரப்போகிறார். ஜூன் ஒன்றாம் தேதி நிகழ இருக்கிற இந்த gurupeyarchi ஒரு மிக முக்கிய மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கு. வருட ஆரம்பத்தில் குரு பகவான் மிதுன ராசியில வக்ரகதியில இருப்பார். அதன் பிறகு மார்ச் ஒன்பதாம் தேதி வக்ர நிவர்த்தியாகி நேர்கதியில பயணம் பண்ணுவார். பின்னர் ஜூன் ஒன்னாம் தேதி gurupeyarchiயாகி கடகத்துல வந்து உச்சமாகி விடுவார். நம்முடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு அமர்ந்து உச்சமாக போறாருங்க. இது நமக்கு நல்லதுதான். ஏன்னா எட்டாம் இடத்து அதிபதி பன்னெண்டாம் இடத்துல வந்து உச்சமாகி இருக்காருங்க. ஸோ இது பயண யோகத்தை அற்புதமாக கொடுத்துரும், இடமாற்றத்தை அற்புதமாக கொடுத்துரும். விபரீத ராஜயோகத்தின் அடிப்படையில் நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக கொடுத்துரும். சனி பகவான் மீன ராசியிலேயே எட்டாம் இடத்துல இருக்காருங்க. இந்த வருஷம் முழுக்கவும் சனி ராசி மாற்றமே கிடையாது. அவர் ஒரு குறிப்பிட்ட காலம் வக்ரம் அடைவார். அப்புறம் வக்ர நிவர்த்தியாகி நேர்கதியில பயணம் பண்ணுவாருங்க. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உச்ச குருவுடைய பார்வையில சனி இருக்கிறது என்பது ஒரு சிறப்பான அமைப்பு. அடுத்து சிம்மத்துல கேதுவும் கும்பத்துல ராகுவும் இருக்க போறாங்க. இந்த வருஷத்தோட கடைசியில டிசம்பர் ஐந்துல ragu kethu peyarchi இருக்குதுங்க. அதாவது டிசம்பர் ஐந்தாம் தேதி கேது கடகத்திற்கு ராகு மகரத்துக்கும் இடமாற்றமாகி விடுவார்கள். நெருப்பு ராசியான சிம்மமும் காற்று ராசியான கும்பமும் செயல்பாடு அடைந்திருக்குங்க. எந்த சுபகிரகத்துடைய பார்வையிலும் இல்லை. எனவே நெருப்பு சம்பந்தப்பட்ட காற்று சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் உலகளாவிய நிலையில வர வாய்ப்பு இருக்கு. ஜூன் மாதத்திலிருந்து அஷ்டம சனியுடைய தாக்கம் கம்ப்ளீட்டா நமக்கு குறைஞ்சிரும். இது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய சாதகமான விஷயம். உச்ச குருவுடைய பார்வையில சனி பகவான் வந்துடுவார். எனவே அஷ்டம சனியுடைய பாதிப்புகளும் தாக்கங்களும் நமக்கு கண்டிப்பா குறைய ஆரம்பிக்கும். மார்ச் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு ஒரு நல்ல வளர்ச்சி, மன நிறைவு, மன நிம்மதி சாதாரணமாகவே கிரியேட் ஆக ஆரம்பிக்கும். மே மாதத்துக்கு பிறகு நம்ம கம்ப்ளீட்டா மீண்டுடுவோங்க. குரு நமக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறதும் பின்னர் பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றதும் ரெண்டுமே நமக்கு சாதகம்தான். தன லாபம் சிறப்பாக இருக்கும். கையில பண வரவு கணிசமா இருக்கும். உங்களுடைய தேவைகள், எண்ணங்கள் எல்லாமே பூர்த்தியாகும்.
முயற்சிகள் வெற்றியை கொடுத்துரும். என்னதான் அஷ்டம சனி தடைபடுத்தினாலும் உங்களுடைய முயற்சி ஒரு முறைக்கு மூன்று முறை இருக்கும்போது அது வெற்றியாக மாறும். அதிகப்படியாக இருந்த மன உளைச்சல்கள் குறையும். நிறைய பேருக்கு பயண யோகம் உண்டாகும். வெளிநாடு, வெளி மாநிலம், வெளியூர் போகணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக அதை செயல்படுத்துங்க. சொந்த ஊரை விட்டு வெளியேறினீங்கன்னா பெயர் புகழ் சாதாரணமாகவே கிரியேட் ஆக ஆரம்பிச்சிடும். நிறைய பேருக்கு உத்தியோகம், வேலை இதில் இடமாற்றம் உண்டாகும். உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு நல்ல உத்தியோக வாய்ப்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருந்த சுமை அமைப்பு குறைய ஆரம்பிக்கும். இந்த மாற்றம் உங்களுக்கு ஒரு ஏற்றத்தையும் கொடுக்கும். நீங்க வேலையை மாத்தினாலும் அதிலிருந்து ஒரு நல்ல ரிலீஃப், நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். நீங்க போட எல்லா முயற்சிகளும் நல்ல அங்கீகாரம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு என பலன் கிடைக்க வாய்ப்பு அதிகம்ங்க. இந்த வருஷத்தை சுபத்துவமா நம்ம பார்க்கும் பொழுது தாயாருடைய சப்போர்ட் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். வண்டி, வாகனம், நிலப்புலங்கள், வீடு மாற்றம், வீடு கட்டுவது, வீடு வாங்குவது, இது சார்ந்த விஷயங்கள்ல யோகம் உண்டு. தாராளமா ஸ்டார்ட் பண்ணலாம். முதல் ஆறு மாச திருமண முயற்சிக்கு சாதகமா இருக்குது. அதுல நிறைய பேருக்கு சுப செய்திகள் கிடைக்க வாய்ப்பு அதிகம். இந்த வருஷத்துல குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்துல சுப செய்தி தடை தாமதத்தோடு நமக்கு வந்து இருந்தாலும் அது எல்லாமே நிவர்த்தியாகி சுப செய்திகளாக கிடைக்கும். மேலும் குரு பார்வை நான்காம் இடத்துக்கு வர்றதுனால படிப்புல நல்ல முன்னேற்றம், நல்ல மாற்றம், நல்ல வளர்ச்சி இருக்கும். உங்களுடைய தேக ஆரோக்கியத்துல ஏதாச்சும் பிரச்சனை இருந்துச்சுன்னா அதை நிவர்த்தி செய்ய இந்த வருஷத்துல செலவுகளை அதிகப்படுத்துவீங்க. இதன் மூலமா தேக ஆரோக்கியம் மேம்படும். கவனிக்க வேண்டிய விஷயங்கள் இவ்வளவு நல்ல விஷயங்கள் இருந்தாலும் எதிலெல்லாம் அக்கறை செலுத்த வேண்டும் என்றால் தொழில் சார்ந்த விஷயங்களை கூடுதல் விழிப்புணர்வு தேவை. பெரிய இடர் எதுவும் எடுக்காதீங்க. புதுசா வணிகம் ஸ்டார்ட் பண்றேன், கடன் வாங்கி வணிகம் ஸ்டார்ட் பண்றேன் அப்படின்னா போய் லாக் ஆகிடுவீங்க. கூட்டு தொழில் சம்பந்தமான விஷயங்களை ரொம்ப கவனமா இருக்கணும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய சுப விரய செலவுகள் இருக்கும். கையில பணம் நிற்காது. எவ்வளவு பணம் வருதோ அதுக்கு ஈக்குவலான செலவுகள் இருக்கும். ஆனால் அதை சுப விரய செலவாக இருக்கும்படி மாற்றிக்கொள்ளுங்கள். அதே மாதிரி விரய செலவுகளை குறைத்து நல்ல விஷயம் ஏதாவது முதலீடு பண்ணி வச்சுக்கிறது உங்களுக்கு சிறந்த வழிங்க. ஜென்மத்துல கேது இருக்கிறதுனால மனதளவில் கொஞ்சம் அழுத்தம் இருக்கும். பெண்கள் அதிகமாக தியானம் பண்றது நல்லதுங்க. ஒரு சிலருக்கு இந்த நேரத்துல சந்தேக குணம் வெளிப்படலாம். எல்லாரையும் அனுசரிச்சு குடும்பத்தையும் அனுசரிச்சு எடுத்துக்கிட்டு போக ட்ரை பண்ணும். குடும்பத்திலையும் முழு நிம்மதி இருக்குதுங்க. பெண்கள் இந்த நேரத்தில் சரியாக தூங்கவே மாட்டாங்க. தூக்கமின்மை பிரச்சனை நிறைய பேருக்கு வரும். சோர்வான அமைப்பை குறைக்க ஆரோக்கியமான உணவை அதிகமாக எடுத்துக்கோங்க. உத்தியோகத்தை சேஞ்ச் பண்ணுறது உங்களுக்கு நல்லதுங்க. இருக்கிற வேலையை புரிஞ்சுட்டு அதே சமயத்தில் வேற நல்ல வாய்ப்புகளை தேடுங்க. ஜனவரியிலேயே அவசரப்பட்டு முடிவுகள் எடுக்காமல் கொஞ்சம் பொறுமையாக வேலையை தேடுங்கள். ஜூன் மாதத்துக்கு பிறகு பிள்ளைகள், குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள், பிள்ளைகளுடைய உடல்நலம் அனைத்தையுமே கூடுதல் கவனம், அக்கறை தேவைங்க. பிள்ளைகளுக்கு சுப விசேஷம் தள்ளி தள்ளி போற மாதிரி ஒரு உணர்வு இருக்கும். அஷ்டம சனி நடக்கிறதுனால மாணவர்களுக்கு கடுமையான குழப்ப அமைப்பு வருங்க. விரும்பிய பாடத்திட்டத்தை எடுக்க சிரமங்கள் இருந்தாலும் முயற்சி இருக்கும் பொழுது நீங்கள் எதிர்பார்த்ததையே சூஸ் பண்ணிக்க படிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகரிக்கும். மாணவர்கள் படிப்பில் அலட்சியம் இல்லாமல் இருக்கணும். தெய்வ வழிபாடு மற்றும் பரிகாரங்கள் அஷ்டம சனியின் தாக்கத்தை மேலும் குறைக்க சில வழிமுறைகள். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயம், ஆஞ்சநேயர் ஆலயம், பெருமாள் ஆலயம் இந்த இடங்களுக்கு போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு இருங்க. தினமும் தியானம் பண்ணுங்க. பதினஞ்சு நிமிஷமாவது தியானம் பண்ணி உங்களுடைய நாளை ஸ்டார்ட் பண்ணுங்க. அஷ்டம சனி நடக்கிறதுனால சிம்மராசிக்காரர்கள் எல்லாருமே உணவு தானம் அதிகமாக செய்ய முயற்சி பண்ணுங்க. துப்புரவு பணியாளர்கள், தூய்மை பணி செய்யக்கூடிய நண்பர்கள், வயதானவர்கள் இவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணுங்க. மேலும் நான் சொல்ல விரும்பும் மிக முக்கியமான விஷயம், சிறிது தர்மத்தை நோக்கி செல்ல தொடங்குங்கள். அமைதி கிடைக்கும். உங்கள் வாழ்க்கை இங்கிருந்து சரியாகிவிடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு புதிய ஆரம்பம் காத்திருக்கிறது. இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும். குடும்பத்துல உற்சாகமான சூழல் காணப்படும். உறவினர்கள் வருகை மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். பொருளாதார வசதிக்கு குறைவிருக்காது. ஆனாலும் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லதுங்க. உடல் ஆரோக்கியம் மேம்படும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும் என்பதால் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நன்மையை தரும். பிள்ளைகள் பிடிவாதம் பிடித்தாலும் அனுசரித்து செல்வது நன்மையை தரும். அலுவலகத்தில் பணிகளில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டி வரும். நிர்வாகத்தினரின் பாராட்டுகள் உற்சாகம் தருவதாக இருக்கும். உங்கள் ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்ள அவங்கெல்லாம் ரொம்ப முயற்சி பண்ணுவாங்க. வியாபாரத்தில் லாபம் எதிர்பார்த்த அளவுக்கு கிடைக்கும் என்று சொல்வதற்கில்லை. சக வியாபாரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். பணியாளர்களின் ஒத்துழைப்பு சுமாராதாங்க இருக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான காலகட்டம். புகுந்த வீட்டு உறவினர்களுடனான உறவு சுமூகமாகவே காணப்படுதுங்க. எதற்கும் கலக்கமோ அதிர்ச்சியோ அடையாத சிம்மராசிக்காரங்களே, நீங்கள் வசீகர பேச்சாற்றல் கொண்டவங்க. இந்த காலகட்டம் எல்லா வகையிலுமே நல்ல பலன்கள் உண்டாகும். எதிர்பாராத சம்பவங்களால் இழுபறியாக நின்ற காரியங்கள் நல்ல முடிவுக்கு வரும். வெளியூர் பயணங்கள் செல்ல நேரிடலாம். உடல் ஆரோக்கியம் மனதில் உற்சாகத்தை தரும். அவ்வப்போது ஏதாவது தடங்கள் ஏற்பட்டு நீங்கும். தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் சற்று கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். கடன் பிரச்சனைகள் குறையும். போட்டிகள் நீங்கும். வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகஸ்தர்களுக்கு மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும். மேல் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். திறமையான செயல்கள் மூலம் பாராட்டுகள் கிடைக்கும். குடும்பத்திலிருந்து வந்த குழப்பங்கள் தீரும். எதை பற்றியும் கவலைப்படாமல் நினைத்த காரியத்தை செய்வதில் கண்ணும் கருத்துமாக இருப்பீங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கும். பிள்ளைகளுக்காக பாடுபடுவீங்க. நண்பர்கள் உறவினர்கள் மத்தியில கௌரவம் கூடும். பெண்களுக்கு இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் சாதகமான முடிவை கொடுக்கும். மனதில் உற்சாகம் அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுக்கு சங்கடங்கள் குறைய தொடங்கும். எதிர்கட்சியினர் உங்களை பற்றி குறை சொல்வதை குறைத்துக் கொள்வாங்க. தொண்டர்கள் உங்கள் பெருமைகளை புரிந்து கொள்வாங்க. கட்சி மேலிடத்தின் ஆதரவுடன் மனதிற்கினிய பொறுப்புகளை பெறுவீங்க. கலைத்துறையினர்களுக்கு திறமைக்கேற்ற புகழும் கௌரவமும் கட்டாயம் கிடைக்கும். பண வரவுல முன்னேற்றம் உண்டாகும். நண்பர்கள் மூலம் தக்க சமயத்துல தேவையான உதவிகளை பெறுவீங்க. அமைதியாக செயலாற்றுவீங்க. மாணவர்களுக்கு கூடுதல் மதிப்பெண் பெற அதிகமாக படிக்க வேண்டியிருக்கும். கல்வி தொடர்பான பிரச்சனைகள் குறையும். தேவையான உதவிகள் கிடைக்கும். மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. அந்த வகையில மகம் நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனுடைய சஞ்சாரத்தால கலைத்துறைகளை சார்ந்த துறைகளில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் காண்பீங்க. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க பெறுவீங்க. பிற மொழி பேசுபவர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். அடுத்ததா பூர நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் நிலைமை மாறும். நீங்கள் விரும்பியதை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். கன்சல்டன்சி துறைகளில் வேலை செய்பவர்கள் தகுந்த முன்னேற்றம் கிடைக்கும். பள்ளி கல்லூரிகள் பணிபுரிபவர்களுக்கு நட்பலன்கள் கிடைக்கப் பெறுவீங்க. பதவி உயர்வு கிடைக்கும்.
அடுத்ததா உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் அலைச்சல் இருக்கும். சிலர் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் திண்டாட வேண்டிய நிலை ஏற்படலாம். உங்கள் குழந்தைகளால் சில பிரச்சனைகள் வரலாம். அதற்காக உங்களின் குழந்தைகள் மேல் ஆத்திரம் கொள்ள வேண்டாம். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலையில் வரும் கஷ்டங்களை தாங்கிக் கொள்ளுங்கள். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா ஞாயிற்றுக்கிழமைகள்ல சூரிய பகவானை வழிபாடு செய்யறது கடன் பிரச்சனைகளை குறைக்கும், முன்னேற்றத்துக்கு தேவையான உதவிகள் கிடைக்க செய்யும். வரக்கூடிய வாய்ப்புகளை தவற விட்டுறாதீங்க, கெட்டியா பிடிச்சுக்கோங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.